Very very dangerous man, wonderful performance. Maruthamani MKR பயலடா கொடூரமா.
மறவன் குளம் திருமங்கலம் டொங்காஸ்.
நீங்க எதுவும் சொல்ற மாதிரி இல்ல.
அருமையான வசனம்டா. டொங்காஸ் மாயக்கண்ணன் சார்பாக 500. ஆரம்பத்தில் டொங்காஸ் உன்னைய தேடி கொடுத்துருக்கேன். உன்னைய டொங்காஸ் போடத்தேன்
ஏ ஏ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
பழைய நீக்குரோ. அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா?
வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லையா?
அடி அது மாத்திரம் ஒத்து
உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா? அடி அது மாத்திரம், அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா? உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா?
தொட்டா மட்டும் ஒத்துக்கிறோமா?
பொடி நடையா போறவளே பொறுத்துருமா, நானும் வரேன் வேணாமா வீராப்பு, உன் உனக்கு நான் போட்டேன் மாறாப்பு.
ஹலோ ஹலோ,
ஹலோ ஹலோ. எந்த பொம்பளைட்டையும் ஆம்பளை அவளை சீக்கிரம் நெருங்க மாட்டான். ஏன்?
ஏன், என்ன காரணம்?
பூராமே ஊதுவத்தி கம்பெனியில் வேலை ஆக்குறவங்க
ஏன்
காண்டா பயல்கடா.
பாண்டா பயலுக.
ஊதுபத்தி கம்பெனியில் வேலை பார்த்தா இப்போ? ஹலோ,
வணக்கம்டா புள்ள, ரூம்ல இருந்து டொங்காசு,
யாரு?
வேற வழி இல்லடா.
ஏயா நீ நாடகத்தை கூட்டியாந்து இதுக்கு தான் கூட்டு வந்தியா நீ?
ஏ ஜெயா, ஜெயா, உனக்கு அடுத்த வருஷம் கொடுக்குறேன் குட்டி பயா.
என்ன என்ன ராதா, உன் பையன் ஒண்ணு எனக்கு வேணாம், நீயே வச்சுக்க.
கை தட்டலா. இந்த பகுதியில் என் நீதி செத்து போச்சா?
முத நம்ம என்ன பேசுறோம் புரிஞ்சாதானே கை தட்டுவாங்க, புரியாம எப்படி தட்டுவாங்க?
எதுக்கு என் ஆண் சிங்கம் பூரா வயக்காட்டில் உட்காந்துருக்கோம்?
ஏன் உட்காந்துருக்கீங்க?
ஓசுக்கு சார்ஜ் ஏத்துறான்.
கீழே உட்காந்தா?
ஆமா, உட்காந்துருக்க தரை கரம்பை, நிக்கிறவ ரம்பை, மண்டி ஓட்டு உரம்பை.
ஆ என்னது
கமா
அது? என்ன உரம்பை? உரம்பை
பாரு, சப்புன சப்புல ஒரு மிருதங்காரன் தண்ணி குடிக்கிறேன் பாரு.
என்ன சப்புனாரு?
ஐ சப்புனா. எந்த இடத்திலையும் என் தமிழன் எள்ளளவும் சரித்ததில்லை. உலக நாட்டுக்கே பயங்காட்டினவன் இந்த தமிழன். நீக்குறக்காரன் அவன் ஓசை தூக்கிட்டு வரலாம்.
எதுக்கு?
ஆனா இவன் டெஸ்டரை வச்சு சப்பலை இழுத்துருவான் தமிழ்நாட்டுக்காரன்.
ஓ, கரண்ட் வருதா?
கரண்ட் வரலைன்னா உன்னுடைய பீஸ் கேரியில பிடிக்கிடுவான்.
எதுக்கு ஏன் பேசிக்கிறீ பிறகுறீங்க?
டூ அனகொண்டா,
அனகோண்டாவா?
அனகொண்டா உன்னை குனிய வச்ச ரெண்டு குத்து குத்தா.
பத்தியா? நான்
என்ன இந்த நீக்குறக்காரங்களுக்கு அத்தை தண்டி இருக்குமா?
வேணும்னா மிருதங்காரனை கிளச்சிட்டு பாரு, அவன் நீக்குறக்காரன் தான்.
ஏன் இதுவும் அதுவும் ஒன்னா? மூச்சை பார்த்தா அப்படி தெரியலையே.
எதுக்காக?
நாடகம் போட்டீங்க.
அதுக்கு இல்லடா, என் ஆண் சிங்கம் பூரா வீடியோ எடுக்கிறேன். ஏன்
பாக்குறதுக்கு? அது ஏங்க வீடியோ எடுத்து அடிச்சுக்கணும்?
இந்த கீரமுண்டையை போய் பார்த்துட்டோம்.
அதுக்கு எதுக்கு வீடியோ எடுத்து அடிச்சுக்கணும்?
விதி.
பூராமே நான் என்ன செய்ய முடியும்? மேடையில் பவுடர் போட்டு உனக்கு ஜோடியா நிற்கிற MKR கூட உன்னை தொட முடியாது. காரணம், ரைட் is the புருஷன்.
எது என்ன புருஷர்?
வீடியோ பார்த்துட்டு உன் புருஷன் ஆடியோ ஆதாரத்தோட 50 பேரை கூட்டு வர்றேன், அருவா கம்போடு. மேடையில் உனக்கு காசு கொடுத்து சம்பளம் கொடுக்கக்கூடிய MKRே உன் தொட முடியலை. ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கக்கூடிய என் அண்ணன் தம்பிக்கு உன் கப்ளிங் நினப்பு இல்லாமல் போயிடும். அப்படி இருந்துச்சுன்னா வாய்ப்பு ஒரு தடவை கொடுத்து பார்த்தேன்னா உள்ள இருக்க கிருமை உறிஞ்சி விடுவார்.
ஏ அவங்கெல்லாம் அப்படி யாரும் சொல்லல, அமைதியாக தான் உட்காந்துருக்காங்க. ஏய் ஏய் ஏய், நீ முத இங்க உள்ளவா, ஒன்னே வாயிலே குத்தல மூச்சி ஆய்.
ஆனா நீ என்ன வெக்கம் இல்லாம கோடாங்க திருவா இருப்ப. ஏ பாப்பாங்கிட்டு நீ ஒரு கோடாங்கிந்தா அப்படியே அலையிற விட்டா நாக்கு போ.
அவர் ஒன்னே சொல்லிக்கிட்டு இருக்காருயா, நீ தனியா பேசுற அப்படின்னு.
இந்த மத்தி இப்படி வாடாங்க வழியில ஜெயா, நான் என்ன செய்வேன் ஜெயா?
ஆ சரி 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 சரி, எதையாவது செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜெயப்பிரியா பயலுகடா.
இது என்ன புதுசாக கிளம்பிருக்கு?
புதுசா கிளம்பல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தா டவர் கிளம்பி இருக்கு. ஒரே ஒரு விஷயம், ஜெயப்பிரியா ஏல இருடா.
என்ன
ஜெயப்பிரியா ஒரு பெண். ஆனா இங்க இருக்க ஆண் சிங்கம் பூராமே நாங்க கட்டின மனைவியை தவிர மற்ற பெண்களை எல்லாம் தாயாகவும் சகோதரியாக நினைப்போம். ஏதோ இந்த கலையிலே உன்னை உட்கார்ந்து இந்த வயக்காட்டில் என் அண்ணன் தம்பியெல்லாம் ரசிக்கிறாங்க, தப்பான எண்ணத்துல அல்ல.
அப்படி சொல்லுங்க போதும். ம்,
ஒவ்வொரு வீர தமிழச்சி பெண்களை MKR வணங்குறேன் தாயே. நாடகத்தில் நடிக்கக்கூடிய அத்தனை பெண்களும் உயர்வான வகை. என்னையை மட்டும் நான் சொல்லிக்கிறேன், நான் வந்து கோமாளி தான் தாயே. இந்த மிருதங்காரன் போயிட்டே அவனுக்கு நீர் கசிவு ஏற்பட்டுருச்சு.
இல்லை அவருக்கு 2 நாளாக நீர் கடுப்பான் பாவம்.
நீர் கடுப்புன்னா சுண்ணாம்பு தடவணும்.
எதுல தடவணும்?
கொஞ்சம் உள்ள வர்றியா? கட்டவரில் தலை விடுறேன்.
ஏங்க தலை உடைச்சா தலையில தேய்க்கிறோம், மூக்கு உடைச்சா மூக்குல தேய்க்கிறோம், ஏன் நீர் கடுப்புக்கு மட்டும் அதுல தேய்க்காம இதுல தேய்க்கிறோம்?
ஏன்னா அதில் தேய்க்கக்கூடாது.
ஏன்
கடுப்பது ஓஸ். ஆனால் அதில் தேய்ச்சோம்னா முப்பாட்டையும் சத்தியம் வாங்கிட்டேன்.
ஏன் அதுல தேய்க்க கூடாதுன்னா?
கத்திக்கம்பில் தேய்க்காதடா ஏய்
கட்டி கம்புனா என்னங்க?
புளிச்சகீரை சாப்பிட்றா போயிரும்ட்டேன்.
எதுக்கு புளிச்ச கீரை சாப்பிடணும்?
ஏ எதுவுமே தெரியாட்டா குனியை வச்சு 2 அடி அடிச்சிருவேன் அப்புறம்.
எதுக்கு அடிக்கிறீங்க? குனிய வச்சு எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏய் உனக்கு பேத்தி வேணும், நீ நக்கிட்டாலும்.
நக்குறாரா?
ஆனால் உனக்கு இப்போ லேசாக முன்னு முன்னுட்டுமே உள்ள வர்றியா, கம்பியை காய வச்சு தாலி சுட்டு விட்றேன்.
மருமகளாம்பா.
இப்படி நடப்பா அப்புறம் இழுச்சு.
ஏன் அவர் என்ன சொல்றார்? அவர் மருமகளா?
உலகத்திலே அத்தனை உழைப்பு உழைத்து புருஷங்களை பத்திரமா பார்த்துக்கிறது யாருன்னா பெண்கள் தான்.
பெண்கள் நாங்க தான். என்ன பிடிக்கிற இப்படியே படக்குன்னு
ஆர் சொன்னான்ட்டேன், இருடா அண்ணே வரேன்டா, என்ன நீ பாதுகாப்பா வளர்த்தாலும் ஓ
புருஷனை கிளி குஞ்சு மாதிரி பத்திரமா வச்சிருக்கோம்.
கிளி குஞ்சு மாதிரி வளர்த்தனாலதான் அவன் குஞ்ச பார்க்க முடியுது. நீ
என்னது
ஆ ஆ கை தட்டலா, கிளி குஞ்சு பயலுக.
அது என்ன கிளி குஞ்சு பயலுங்க?
பூராமே காய்ச்சப்படல. ஆனா செய்யா ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தீங்கன்னா உடனே சென்னை உடனே பிரச்சனை ஆயிரும்.
ஏய் என்னை கொல்ல பாக்குறியா? ஆளு மண்டை மொட்டை கலக்க முடத்த வரைக்கும் முடிச்சு போட்ட மாதிரி சொல்லாம தெளிவா பேசியா?
ஏன்னா நான் கூட லேசு வாசா தொட்டுட்டு விட்டுருவேன். இதுக்குன்னே ஒருத்தனை உள்ள சோறு ஓட்டு வளர்க்குறேன் மருதம் குடியன்.
ஆமா, அது செஞ்சுட்டாலும்
அவன் இப்போ வரப்போறேன், உன் சிமுண்டு மூடைய பொக்க போறேன். பார்த்தாலும் பார்த்திருக்கேன்,
பார்த்தாலும் பார்த்திருக்கேன்,
21 வருஷமா பல டான்ஸ பார்த்திருக்கேன்.
21 வருஷமா பழண்டாட்ச பார்த்திருக்கேன்.
உன்னை போல செவத்த புள்ளைய
உன்னை போல செவத்த புள்ளைய
நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை.
நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை.
இவளை கட்டுனவன் கொடுத்து வச்சுவன் சொல்லுடா, இவன் கட்டுனவன் கொடுத்து வச்சன சொல்லுடா, நான் கலகல நாடு ரெண்டி நில்லுடா.
Very very dangerous man, wonderful performance. Maruthamani MKR பயலடா கொடூரமா ஓடுறா. இன்னைக்கு என்ன ஒண்ணு காத்திருக்காங்களோ மருதமணி MKR பயல்கடா கொடூரமா.
ஆம்பளை கொலை அதே புளுத்திக்கிட்டு வர்றாரு.
ஹலோ ஹலோ,
என்ன வர வர கொலா சின்னோண்டாகிட்டே வருது. இருக்க இருக்க பெருசாகும் தானே சொல்லுவாங்க, இது என்ன இருக்க இருக்க சுருங்கிக்கிட்டே வருது.
உன்னைப்பா அது மற்றவங்கள பார்த்தா பெருசா, உன்னை பார்க்க பார்க்க போறேன்.
அவரை பாரு வயசாகி போயிருச்சா. அதாடி நான் என்ன பண்ணுவேன்? என்னங்க கொலா சின்ன கொலாவா தூக்கிட்டு வந்திருக்கீங்க? இது ஆம்பளை கொலாவா பொம்பளை கொலாவா?
அதான் இது ஆம்பளை குளம்.
இது எப்படி ஆம்பளை கொலான்னு சொல்றீங்க? ஏய், நாட்டுக்கு நல்லது சொல்ல வரல, வாயை பத்துறிய.
ஏன் அவன் பச்சையா பேசுகிறேன் காலி பையன் போடா.
இல்ல மாமா, என் சந்தேகத்தை.
நீ வாடா,
யோ இங்க வாயா.
இங்க வா.
இது ஆம்பளை கொலாவா பொம்பளை கொலாவா?
இது ப்ரோ, இது ஆம்பளை குளம்.
இது எப்படி ஆம்பளை கொலான்னு சொல்றீங்க?
கைய கொண்டா உள்ள போடியா.
ஏய்
வழுக்குதா வழுக்குதா?
தட்டுப்படுதா? தட்டுப்படுதா?
ஆமா, என்னமோ கூம்பு மாதிரி நீட்டிட்டு நிக்குது.
கையில குத்துச்சா?
ஆமா, குத்தலாட்டி
குத்துனா ஆம்பளை குளம். அது மொட்டை முளைக்காட்டி
மொட்டமா நக்கட்டி
என்ன ஏன்டா தான் பேச விடுறா? ஏய் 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 ஏய்
எப்படி சிக்கிறீங்க? ஏய் ஏய்
ஏய்,
இந்தியா ஜெயிச்சிருச்சு கப்ளிங்கள.
ஏய் ஏய், என்னையா?
நீ ஏன் கத்துற? உன்னை தான் இப்ப குத்துச்சுல.
ஏங்கடா நீங்க கத்துனீங்க?
ப்ரோ குத்துனா கத்தனு இல்லைன்னா ஆம்பளை குறை இல்லடா.
ஏய், நீ கத்துனா நானும் கத்துனேன், நீ கத்துனா நானும் கத்துவேன்.
குத்துனா குத்துச்சா குத்தலையா?
குத்துச்சு.
குத்துச்சுனா ஆம்பளை கொலா.
அப்ப குத்துனா கத்துவியலா?
மொழுக்குன்னு இப்படி போச்சுன்னா பொம்பளை கொலா.
புரியலையே, புரியலையே.
புரியலையா? உள்ள உள்ள வா, உள்ள.
செல்ஃபி எடுத்துக்காம
உள்ள எதுக்கு என்ன கூப்பிடுற?
செல்ஃபி எடுத்து காமிக்கிறேன்.
ஏதோ செல்ஃபி எடுத்து காமிக்கிற.
பொம்பளை குளம் உள்ள வச்சிருக்கேன்.
ஐயோ, இப்படி பாக்குறதே கொடூரம், அந்த செல்ஃபி வேற எடுத்து பார்க்கணுமா?
பொம்பளை குளம். ஏய் நாங்க கேங்க ஆயிருமா?
என் செல்லு ஹேங் ஆகி போயிரும். போயா முதல்ல. ஆமா.
ஏய் கொண்டா காமிக்கிறேன் ப்ரோ.
ஏய்
ஏலே, நான் தாண்டா அந்த பிள்ளைக்கு சோடி. நீ செக்யூரிட்டிக்கு வந்தாடா முண்டை.
நீங்க
நீ எல்லா வேலையும் பார்த்துட்ட, நான் அதுக்குடா ஒருத்த நாடு செக்யூரிட்டியாடா?
எப்ப இந்த குழாயை பிடிச்சுக்க யூடியூப்ல
கிரிச்சா
ஏய், காலை மிதிக்காம ஆடியா.
கொலா பயலுக.
கொலா பயலுக
இவ கொலா போட்டா வைக்கிற பொம்பளைய
கொடூரமா
கொடூரமா குத்துறான்டா மருதமணி.
ஏய் ஏய், குத்துறன்னு பின்னாடி போய் என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏ பின்னாடி ஓடி வாஷ் பண்றேன் மேடம்.
எதங்க
உன் பெட்டாக்ஸை மோந்து பார்த்துட்டான் மேடம்.
ஐயோ செய்ய வர்றியா? ஐயோ
செய்ய வர்றையா இல்லை ப்ரோ, செய்ய புரியாத பேர்.
இது? என்ன சிட்டுக்குருவி மழையில நனைஞ்ச மாதிரி இருக்கு.
இந்த அடே இந்த நாசபத்த வயலுக்கு பயந்துக்கிட்டு நான் எத்தனை டவுசரா போட நாயை போடா.
ஏய் இங்க வா முதல்ல. ஏய் நீ என்ன எல்லாத்தையும் கழட்டிட்டு அப்படி நிக்கிறா? இதையும் கழட்டி பாருங்களேன், உள்ள என்ன போட்டுருக்காங்க.
அண்ணே அந்த மாதிரி இந்த புள்ள பாவாடை அவருனே என்ன கலர் சட்டின்னு பார்த்து சொல்லுனே, முத்து போட்டு சொல்லுனே. இவன் ஏய் இவன் போடாம வந்திருப்பேன் காலி போய.
என்னதான் கலந்தான்னா கலந்து அங்க உள்ளுக்கு என்ன இருக்கு என்ன பண்ணி நினைக்கிறேன்?
அது சரி, வேலைக்கார ஜாமா எங்க கிடந்தா என்ன?
சாமானே இல்ல.
இல்லையா?
உன்னாலேயே நான் கண்டுபிடிக்க முடியாம
ஏன்
ஏன் ஜாமான கண்டுபிடிக்க முடியல?
நீர் என்கிட்ட கடந்து வரோம்.
நீர் வருமா?
உடச்சு போட்டு போயிருவேன். சித்ரா ஏய் இங்கிட்டு வந்துரு. ஏய் எங்கே இருந்து பறக்க வர்றாங்க வேற. ஏய் கப்பலிங்க தேடி வருது,
ஏன் இவ்வளவு நேரம் நான் அதை பார்க்கலையா?
கப்பலிங்க தேடி வருது. ஏய் அது குறிப்பா எதை பாக்குதுன்னு மண்டை மைக்க பாக்குது. மண்
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
பூம்பாவாயா?
சாலையில ரெண்டு மரம்,
சாலையில ரெண்டு மரம்,
ஏன் மத்த மரம்லாம் எங்க?
எங்க வீட்டு சருக்காரு வச்ச மரம்,
எங்க வீட்டு சருக்காரு வச்ச மரம்.
ஓடையில ரெண்டு மரம், ஒன்ன நப்ப வாட்டுதடி அந்த சின்ன மரம்.
சாலையில ரெண்டு மரம் இருக்குது சர்க்கா. ஏய் இருடா குந்தாணி. ஏய் கொட்டு கொட்டெல்லாம் உடச்சு போட்டு போடுவோம்டா. என்ன சாலையில வச்சிருக்க மரம் சர்க்கார் வச்ச மரம்னு யாருக்கு தெரியாது? நீ யாருக்கு தெரியாது? ஏ குந்தாணி மகளே கொண்டை அத்து புருவேன்.
என்னடா கொண்டை எத்தி உன் வாயில வச்சுக்க, முகரைய பாரு.
சாலை ஏ போயிருங்கோத்தா. இது வேற தட்டைய மாதிரி கடிச்சு வச்சிடாமடா.
அதருது அதருது
ஐயா இந்த இந்த இதை பஸ் நைட்டுக்குள்ள விடலாமாய்யா?
அதருது. ஏய்
ஃபஸ்ட் நைட்டு நடக்கும்போது உள்ளே விட்டுறணும். கிருன்னு கேட்க மசுறு அழுட்டு.
ஐயா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்போது அது அப்படின்னா ஏய் அதை விட்டா ஓசை கட் பண்ணிட்டு வந்துடும்.
அப்படியா திருந்துறாங்களா பாப்பா?
சாலையில ரெண்டு மரம் ஜெயப்பிரியா வச்ச மரம், ஓடையில வாழ மரம், என் வாழக்கா எங்க இருக்கு வாடி புள்ள.
சாலையில ரெண்டு மரம் ஜெயப்பிரியா வச்ச மரம்.
ஏன் ப்ரோ இந்த குட்டை பிஸ்கட் சாப்பிட முடியலையா?
ஏய் மைக் மைக் வேணாம், மைக் எடுத்து போப்பா. ஏய் இந்த மைக்கே வேணாம், மைக் ரெண்டு எடுத்து, மைக்கே ரெண்டு எடுத்து, மைக்கே வேணாம், மைக்கே வேணாம், வேணாம் ஓட எல்லாம் கரெக்ட் தொட்டு எல்லாம்.
மாடு புடி மாடு ஒரு அண்டா.
பக்கத்துல பாப்பு
பூம்பாவா ஐயோ நோம்பி
ஏலே என்ன எங்க அண்ணன் சர்வசாதமா செஞ்சுட்டு உள்ள போயிட்டாரு பாம்பு ஏலே. ஆனா ஏய் ஜெயா, என்னடி நடக்குது?
பாட்டு பாடுறே ப்ரோ.
உன்னை எப்படி அவன் சென்னை ஆக்கவா விட மாட்டேன்.
ஏய் என்ன சொன்ன? சென்னையாக்குறானா?
அந்த ஓனே உன் வரப்புல ஏற ஆசைப்படுறியா?
அது என்னத்தை நினைச்சாலும் அதனால முடிய போகுதா?
எப்படியும் உன் சிமெண்ட்டு முடியல சல்லியை கலந்து கலவை ஓட்டுருவியா?
ஆமா, சொந்த ஓனரே ஒன்றும் பண்ண முடியாம கிடக்குதுல, இது வேற.
சால நல்ல கடந்து வாடி புள்ள, தண்டார் பேட்டையா தாண்டி வாடி.
சாலை நல்லா கடந்து வாடி உள்ள சவுக்கார் வேட்டைய தாண்டி வாடி.
என்ன பண்ற?
மணியண்டா இந்த குளவில கொத்து போடுறா, குளவி சுத்த மாட்டேன்னுது.
அண்ணே
கிரைண்டர் நல்லா சுத்துது, குளவி கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்குன்னு சுத்துது.
ஏண்ணே
அப்படியா சத்தம் கேக்குது?
இந்த குளவில கொத்து போடணும். உளி எடுத்துட்டு வா, உளி.
அண்ணே இந்த உளி போதுமானே?
அந்த உளியில போட முடியாது. குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி குத்துராண்டு.
குத்துராண்டி குத்துராண்டி
ஏய் ஏய் ஏய்,
மருதமணி குத்துராண்டி
என்னத்தை குத்த போற? அட இருனே, என்னத்தை குத்த போற?
ஹலோ ப்ரோ,
என்னத்தை குத்த போற?
டோல்கேட்டு தூக்கும் போதே உங்க கம்பியை விட முடியும்.
ஒவ்வொரு ஆளா பேசுங்க, என்ன சுத்தமா கேட்க மாட்டேங்குது.
என்னத்தை குத்த போறேன் கேக்குறியா?
என்னது?
எங்க கிழவிக்கு வெத்தலை குத்தி கொடுக்க போறேன்.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியாங் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
மாமா மாமா மாமா.
ஐயனாரே, ஓ எல்கையில இந்த கழுத்தருப்பன் சேவலை காவை கொடுக்குறேன், ஏத்துக்கடா ஐயனாரே.
ஐயோ, அந்த கேமரா இந்த பக்கம் வந்துருச்சு. ஐயோ ஐயோ, அந்த பாரியா பாக்குது உன்னையே. டேய் அங்க பாரியா.
கொலக்கதுல உள்ள போறடா. ஏ குந்தாணி மாலை புடிச்சது என்ன? நீ எது கத்துன?
இல்ல அந்த பக்கம் வந்த மாதிரி இருந்துச்சு, அதான் கத்தினேன்.
புடிச்சதும் இல்லாமனே உள்ளுக்கு என்று அண்ணே புடிச்சது.
ஏங்க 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 ஏங்க, அவர் எதை பிடிச்சாரு? அவர் எதை பிடிச்சாரு?
அவர் புடிச்சாரு, நீ ஒரு வட்டம் புடிச்சு பாக்குறியா?
அதான் அவர் எதை பிடிச்சாரு?
நீ 8 நாளைக்கு உட்காந்து என்னனாலும் 3 தான்டா உள்ள ஓடும்.
என்ன வச்சு கல்கோனா எது வச்சிருப்பாரோ? என்ன வச்சிருக்க? என்ன வச்சிருக்க?
இந்த தொட்டு பாரு, எதுக்கு நான் சொல்ல?
பக்கத்தில் இருப்பேன் நான், பார்த்தும் பார்த்து ரசிப்பேன், எட்டத்தில் சிரிப்பேன், உன் விஷயங்கிறேன் சிரிப்பேன். ஆறாரோ யாரினாரோ யாராரோ
என்ன இங்க வந்து ஏதோ மறந்து போயிட்டீங்களே.
ஆணி பிறக்கட்டு பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆணி பிறந்தனே வச்சுக்கிறீங்களா? ஆணி பிறந்தனே மாமா வச்சுக்கிறாராம்.
ஆமா, ஆணி வரந்தா அதுல வச்சு அடைச்சு விடுவாரு செவத்துல.
எதுல வச்சுப்பாரு? எதுலங்க? பஞ்சு முட்டாய் சேலை கட்டி. ஏய் கொண்டைய கடிக்கி என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் அதைத்தான் கடிக்க முடியும், வேற எதை கடிக்க முடியும்?
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ணு ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவனே கொஞ்சம் இருங்க நானு வரேன். தும்ப பூவு தொடதேறியே ஏத்தி கட்டி, தொடதேறியே ஏத்தி கட்டி. எங்க தொடைய காணோம்?
What mister ஓனான் செத்து போச்சு.
கேட்டு ஓனா செத்து போச்சு.
மொத்தா குந்தாணி மகளே, உன்னை அந்த மாணிக்கே மண்டையை பொழந்து ஊரேன் பொழந்து.
ஏன்
ஏன்
அம்மாச்சே சுத்துறது என்கிட்ட குத்துறது அவன்கிட்ட போய் குத்துவியா?
இல்ல ப்ரோ, சுத்துறேன்னா மயக்கம் வந்துருச்சு, எங்க குத்துறேன்னு தெரியல.
பாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
வாடி உள்ளே ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
ஆயிரம் மீன் பிடிக்க போனே ஆத்துல ஒரு ஆறா
என்ன இங்க அப்படின்ற இப்படின்ற.
ஆயிரம் மீன் பிடிச்சாரு மாமா. எப்படி செஞ்சாரு பத்தியா?
ஏய் வாய்,
ஏய், இதான் தூரத்துல இருந்து பாலியல் வன்கொடுமை பண்றது.
செய் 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 செய்யலாம்.
என் வாய் நல்ல வாய் இல்ல நார வாய். உன்னை
கேள்விப்பட்டிருக்கேன், அவுசாரி போட வாய்.
ஏன்
ஏ சுஸ்மி செல்லம், இங்க வா செல்லம், இங்க வா செல்லம்.
அந்த பிள்ளைய பாரு, கல வாழைத்தண்டு கூட அப்படி இருக்காதுடா.
ஏய் மாமா இப்ப எப்படி செஞ்சாரு அதே மாதிரி நீங்க செய்யற சரியா?
ஆமா, அவர் ஒரே நக்க நக்குனாரு. அவர்
ஏய் அவர் எப்படி நின்னு செஞ்சாரு?
அவருக்கு நிக்கவே இல்லையே.
நீ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க, நீ குண்டக்க மண்டக்க பேசிக்கிட்டு இருக்க.
இல்லையே
வாழ தோப்புக்குள்ள வாலிபத்தை காத்தடிக்கிறேன். அதே மாதிரி அதே மாதிரி ஆடியா ஆடியானா தொட்டு போயிட்டு இருக்க.
உங்க குலசாமியை நான் ஒரு தடவை கும்பிட்டுக்குருவானே.
தம்பி,
ஏய் நான் ஆட்டவன் நீ நாட்டியா? வாட காட்டுக்குள்ள எவ்வளவு அழகா ஆட்டுது பத்தியெல்லாம் குட்டிய.
அவன் அழகா ஆட்டினானா? அவர் ஆடும்போது அப்படியே நான் நாண்டுகிட்டு தொங்கிருமான்னு இருந்துச்சு.
ஏன் உன் மூஞ்சி சிறுநாய் குட்டி மூஞ்சி மாதிரி இருக்கு?
அவனை யார் ஆடுறது சொல்லுது?
ஏய் மாமா மாமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டுறாங்க.
மகா
வாட காத்துக்குள்ள வா. வாய வாய தயவு செஞ்சு அப்படி வைக்காத, சிட்டுக்குருவிட்டு இது மாதிரி இருக்கு.
ஏய் ஒண்ணுதான் அப்படி வைக்காதடா. முதல்ல மேலி பிடிச்சி விழுவாங்கல்ல, அந்த மேலி மாதிரி இப்படி வச்சுக்கிட்டான். அதான் அதான் தாயே தாயே உன் சிமிட்டு முடியும்.
ஏன் அந்த பாட்டுல பானுப்பிரியாமா அப்படிதான் ஆடுவாங்க.
ஏய் இருடா குந்தாணி போல பூளு பூளு அமைக்கிட்டு இருக்காத.
ஆத்தாடி நான் என்ன பண்ணுவேன்?
நான் இப்பதான் சிமிட்டு முடியவே அவுக்கு பாம்பு பாக்குறேன். அதான் ஆடு ஆடுதா.
வாட காத்துக்குள்ள வாலிபத்தை காத்தடி.
ஏய் எதுவும் வாடை தட்டு பண்ணலையா?
ஹலோ, டவர் கிடைக்கல.
என்ன தாலும் போய் பின்னாடி போய் போது பார்த்துட்டு இருக்காச்சு.
ஹலோ, யார் பேசுறா?
அவன் எங்க வந்து வைக்கிறான்? ஐயோ அத்தா, உன் சிமெண்ட் முடிய தர்றியா? ஒரு 2 நாளைக்கு ஒரு சிமெண்ட் முடிய கொடுத்த கரண்டி எடுத்து போதும்னா அப்படி கையில அடிக்கிட்டு செவத்துல
சிமெண்ட் முட்டை எது? சிமெண்ட் முட்டை எது? சிமெண்ட் முட்டை சொல்றாரு? கடிக்க சொன்னீங்களா? லடிக்கி.
ஜெயா இங்க வா.
போ, அங்க போ.
வாழ்க்கையில எல்லா இளைஞர்களுக்கும் ஏற்பட்டு அடியே கொஞ்ச நேரத்தை தாலி மடுவா அக்கா தெரிஞ்சாலே.
ஒரு பொம்பளை தாய் இது உன்னால நிக்க முடியல.
எங்க நீ நெல்லு.
எனக்குன்னா விரத்து நிக்க பாத்துக்க.
எங்க ஜெயா
என்ன விரைச்சு நிப்பீங்களா? என் மாமனால தாங்க முடியும், உங்களால தாங்க முடியும். ஒரே அவர் ஆசையே கெடுப்பானே.
இப்போ வா, இப்போ வா, நான் தாங்குறேன். முத நான் கவனிக்கல, வாடா.
கை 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 கொடுங்க. இப்ப அதே மாதிரி அத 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 அத
ஏய் இருந்தாலும் உன்னை ஏத்துக்கிற முடியாது, நீ தடுமாறுறிய.
மடு பயலு.
ஏ அவர் தடுமாறம், அதாவது ஆடாம அப்படியே நிப்பாரு.
ஏய் அப்படியே கம்பா நிக்கணும்.
எங்க பாத்துட்டு கொண்டா கையை கொடு, கையை குடுறாமத, கையை குடியா, கையை குடியா.
இரு,
எங்க நெல்லு?
பாடி பில்டர்
பொம்பளை உடம்பு உடம்புல ஒட்டணும், அது சும்மா சட்டையில ஒட்டக்கூடாது.
அந்த இது
என்ன வைத்தியம் என்ன
ஏய் அவெல்லாம் என்ன? வா தலைவா, வா தலைவா.
WWE championship SmackDown.
எலி எலிய காணோம், எலிய காணோம்.
தம்பி சும்மா நிக்கிறீங்க, இந்த சட்டையை பிடிச்சிருங்க.
சும்மா ஏங்க எலிய காணோம், எலி எலிய காணோம்,
ஆகா அண்ணே வாம படுக்குது.
எலி உள்ள கிடக்கு.
எங்க இருக்கு காணோம்?
அண்ணே உன்னிய மிதக்க உன்னே
உன்னியா?
யா ஏய் பா
ஏ பிடிக்கலாமா? ரெடி ரெடி 1. ஆடியன்ஸ் எல்லாரும் பாய் பண்ணி 1 2.
1 2 3.
ஸ்மாக்டவுன்.
என்ன இப்படி விழுந்துருச்சு அநியாயமா?
தாயில அனாதே சாக தெரிஞ்சியாடா. ஏலே உனக்கா உள்ள குட்டே ரொட்டி வாக்கி வச்சிருந்தே அதை திங்காம போக தெரிஞ்சியாடா.
ஏய் நீ தானே தள்ளி விட்டு இருக்க.
நான் தலையில
அந்த பிள்ளைய வந்திருந்தா விழுந்திருக்க மாட்டேன்.
நல்லா தான் இருக்கு. இப்படியே மகளே ஆ அப்படியே
சூப்பரா இருக்கா? நீ எங்க மண்ண
கொடூரமா
மருதமணி பயலு வா.
போ போ.
என்னடா சிராக்ஸ் எடுத்த நேமினேஷன் பேப்பர் மாதிரி இருக்கேன்.
நான் வாரே ஒரு பாய்.
நீ சொல்லு.
நீ போங்க ஒரு வாய் போட.
பாய் ஓடன்றேன், அவன் வாய் ஓடன்றேன்.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அந்த மாதிரி செய்யும் போது எனக்கு ஒரு வீடியோ அனுப்பி விடுங்க.
சீ கருமம்.
ஃபேஸ்புக்கில் லைக் வாங்க.
போய் போய் இது என்னது? ஆத்தாடி ஆத்தாடி.
Kilo 30, kilo 30, கிலோ 30,
ஆஹா, காக்கில 10, காக்கில 10,
எனக்கு ஒரு அரை கிலோ.
3 கிலோ 10.
காக்கில 10, காக்கில.
வாடா வாடா
வண்டி போக போகுது, வண்டி போக போகுது.
ஜெயா. இந்த உலகமே இருட்டா கிடந்தா உனக்கா நான் கவட்டுக்குள்ள மெழுகுவத்தியா இருப்பேன்.
செய்ய வர்றியா?
கபடிக்குள்ள எப்படி மெழுகு பத்தி வைப்பாரு?
மெழுகுவத்தியா இருந்தா நான் தீப்பொட்டியா இருந்து பொருதி விடுவேன்.
எதுங்க
நீ பொருதி விட்டீன்னா நான் எச்சியை துப்பி அணைச்சிருவேன்.
மெழுகுவத்தி எச்சிய துட்டு அழுத்தா நான் அப்படியே விழுக்கு விழுக்கு
நீ போற பாதையில நான் மல்லாக்க படுப்பேன்.
மல்லாக்க படுப்பியா? அப்ப பரவாயில்லையே.
அவர் எப்படி சொன்னா?
மல்லாக்க எதுக்கு படுக்க தெரியுமா? நீ போகும்போதே ஒளி விட்டு கோமியத்தை குடிக்கிறதுக்கு பாக்குறியா?
யாரு கோமயத்தை? யார் பேசுறது கேட்கல.
ஜெயா நான்
Hello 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 hello.
10 நாள் ஆனதுக்கு சமமா?
ஏலே அந்த பிள்ளை எனக்கு ஜோடிடா, நீ சும்மா ரூம் பாய்.
ஆமா, நான் எப்பயுமே ஊம்பாய் தானே.
சரி லூசு பையில ரூம் பாய்.
ரூம் பாய்டா.
ஊம்பவா?
வேமா சண்டை ஓடு பாய், காசை வாங்கிட்டு போகணும். இது எதில் முடியுதுன்னு நான் பார்க்குறேன். நான் என்ன செய்வேன்?
இது என்ன சட்டி விளம்பரமா?
ஏய்
ஏனே ஏய் மானே, ஏ பங்காளி,
மானியா, சண்டை மட்டும் எப்பயும் வராதுடா.
ஏன் பங்காளி, ரைட்டு
சண்டை மட்டும் எப்பயும் வராது. விடிய விடிய அவங்க அடிச்ச போதை மட்டும் வேலை செய்வாங்க. சண்டை விடிய விடிய போட்டாலும் போட மாட்டாங்க.
ரெடி. கண்ணுல பாழ ரெடியா? கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா, மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த அடி அஞ்சுதமே, ஏ ரஞ்சுதமே, ஏ அஞ்சுதமே, கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா, இப்ப 5 நிமிஷத்துல கூட்டம் பூரா போயிரும் ஐயா.
கண்ணம்மா கண்ணம்மா மானே மானே கண்ணையா கண்ணையா
அரசு.
போத்து கோழி முத்த எடுத்து கோர்த்து வச்சு பல்வரிச பார்த்தா ஒன்னு சுதீரது, அடியாத்தா மனசுகம் பாடுது, சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில பாரு இன்னும் முழுசாகத்தான், பக்கம் வாரம் அந்தி பொழுதாகத்தான்,
ஆஹா ஆ ஆஹா ஆ.
ஒன்னத்தான் தொட்டதும். நான் முக்கிட்டு பாடுறேன், இவங்க முச்சேந்தில வச்சு அடிச்சுட்டு கிடக்காங்க பாரு. அடே ஏற்கனவே இதா இருக்கடா, நீ ஏன்டா அது ஒன்னா.